Serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். முரளியோட நம்பருக்கு ஆகாஷ் வந்து கால் பண்ணுறாங்க. ஆகாஷ் வந்து யாருக்குமே தெரியாம, இங்கே பாருங்க, நான் தான் ஃபோன் பண்ணியிருக்கேன், நீ வந்து என்கிட்ட வந்து உண்மையே சொல்லுங்க, இங்கே நான் வந்து பணம் எனக்கு வேணும், நீங்கள் கேட்குறப்பெல்லாம் வந்து இப்போ நான் அப்படியே மிரட்டிட்டெல்லாம் இருந்தேன்ல, நான் வந்து இப்போ பணம் கேட்குறேன், நீங்கள் எனக்கு கொடுங்க நல்லா சொல்கிறாங்க. உடனே முரளி வந்து, ஏ யாருடா நீ, எதுக்காக தேவையில்லாமல் இப்படி பண்ணிட்டு இருக்க, நான் வந்து யாரை மிரட்ட சொன்னேன்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, என்கிட்ட எல்லா ஆதாரமும் இருக்கு, நீங்கள் சொன்ன ஆளு தான் நான் வந்து வேற ஒரு நம்பர்ல இருந்து ஃபோன் பண்ணியிருக்கேன், நீங்களே இவ்வளோ கிரிமினலாக இருந்தால் நான் எவ்வளோ கிரிமினலாக இருக்கணும், அதனால தான் இப்படி எல்லாம் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், ஒழுங்கு மரியாதையாக நீங்கள் இப்போ என்கிட்ட வந்து சரண்டர் ஆகி எனக்கு பணத்தை நீங்கள் கொடுக்க முடியுமா முடியாதா நல்லா சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே முரளி கிருஷ்ணா, இல்லை இல்லை, இவன் மாதிரி தெரியல, இவன் இப்படிப்பட்டவன் பண்ண மாட்டான், இவன் வேற யாரோ ஒருத்தன் நல்லா சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. நீ எப்படிப்பட்டவன், என்ன ஏது யாருன்றதெல்லாம் எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா, எல்லாமே தெரியும்டா, ஒழுங்கு மரியாதையா இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா நல்லா சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு கேட்டுட்டு இருக்காங்க. முரளி கிருஷ்ணா உண்மையை சொல்லி மாட்டிப்பாங்களா ஆகாஷ் கிட்டே ராகவ் கிட்டங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.